ஓகே ஓகே.
பாருங்கள் மாமா, இப்போ ரெண்டரை டம்ளர் தண்ணி அரிசிக்கு ரெண்டரை சொம்பு தண்ணி.
ம்.
அந்த சொம்பு வந்து ரெண்டரை டம்ளர் கணக்கு வரும் ஒரு டம்ளருக்கு.
சரி. ஆ. ஓகே.
உப்பு பத்தலை மாமா, உப்பு காரம் புளிப்பெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
உப்பு பத்தலை, போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
போட்டுட்டு
ம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா
இன்னும் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம்.
டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஓகே. கொதிக்கணும்னா
அரிசி போட்டு மூடிடுவோம்.
ம் கொதிக்கணும்டா.
குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வைப்போம் இருங்க, அப்படியே கொதிக்கட்டும் அது.
இப்போது சோயா கிரேவியை பாப்பா.
ஆமாம் மாமா, சோயா கிரேவிக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. இது கொதிக்கட்டும்.
இது கொதிக்கட்டும்.
ஓகே.
கொதித்தோடனே டேஸ்ட்டு பார்த்துட்டு அரிசியை போட்டு மூடிடலாம்.
ஆ. கடாய்.
கடாய் வச்சுருக்கேன், பற்ற வச்சு வச்சுருக்கேன் இப்போ அடுப்பு.
ஓகே. ஓகே. ஆ. ம்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நைஸாக கிரைண்ட் பண்ண வேண்டாம், ஒன்றும் பாதியமாக பண்ணால் போதும்.
அது என்ன? ஓகே. ஓகே.
வெங்காயத்தை இஞ்சி பூண்டு அதிலே தான் அரைச்சிருக்கோம், அதிலே கொஞ்சம் வச்சுருக்கேன், அதே போதும்.
சரி. ஓகே.
பாருங்க மாமா, நல்லா தலை தலைன்னு சூப்பராக கொதிக்குதா?
ஓகே. ஆ. ஆ. ஆமாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டு, எல்லாமே கரெக்டாக இருக்கு மாமா, எதுவுமே போட வேண்டியதில்லை.
ம். ஓகே. ஓகே.
இப்போ அரிசி மட்டும் நல்லா தண்ணி இருத்துட்டு போட்டுக்கிறேன்.
ம்.
இது வந்து வீட்டு அரிசி தான் மாமா.
ம்.
இந்த அரிசி வந்து ஏதோ ஆர்என்ஆர்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம போட்டிருக்கோம் அந்த அரிசி மாமா.
ம். நம்ம போட்டோம் ஆர்என்ஆர்.
இது நல்லா இருக்குது சாதத்துக்கே.
ம். ம்.
அதனால் சரி பிரியாணி இதில் இன்றைக்கி செஞ்சு பார்த்துருவோன்றதுக்காக ட்ரையல் போட்டாச்சு.
ட்ரையில். ஓகே.
நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே அரிசியில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்களேன்.
ம்.
என்ன தான் வடித்து வச்சாலும் அடியில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியாக நிற்கிது.
ம். ம்.
இப்போ மாமா
ஓகே.
பாருங்கள்,
ம்.
எப்போயுமே அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த அளவு தான் தண்ணி இருக்கணும் வீட்டு அரிசியாக இருந்தால்.
ம். சரி. சரி.
அப்போ தான் வந்து அந்த பக்குவம் உதிரி உதிரியாக நல்லா வரும்.
சரி.
இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
இப்போ நான் இதை மூடிடுறேன்.
ம்.
குக்கரை மூடிடுறோம்.
ஓகே. விசில் போடணுமா?
விசில் போட்டே மூடிடலாம். நீங்கள் போடுற விசில் இல்லை மாமா, அது குக்கருக்கு வந்து வெயிட் போடுறது அந்த விசில்.
ஓகே ஓகே.
அது விசில் அது அடிக்கும், நீங்கள் அடிக்காதீங்க, சரியா?
சரி. சரி. ஓகே. இப்போ கிரேவிக்கு எடுத்து வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு.
இப்போ கிரேவிக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். கடாய் வச்சாச்சு, வெங்காயம் அடித்தாச்சு, தக்காளி ஒரு இதை
இது கிரேவிக்கு தேவையான ஆயில்.
ஊற்றியாச்சு.
ஆயில் என்ன கொதிக்கணும்.
ஆமாம், என்ன காயட்டும்.
ம். ம்.
பாத்திரத்தை வச்சு இது பண்ணோம்னாவே இந்த அடுப்பு கொஞ்சம் கோர கோரங்குது. இப்போ இதுக்கு வந்து நான் எதுவுமே மசாலா பட்டை கிராம்பெலாம் போட மாட்டேன் மாமா.
ம்.
வெறும் சோம்பு தான் போட்டு தாளிக்க போகிறேன்.
ஓகே.
இந்த காயட்டும் இருங்க ஒரு நிமிஷம்.
ஓகே.
என்ன நல்லா காஞ்சிருச்சு மாமா.
ஓகே.
இப்போ வந்து சோம்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா மல்லி எல்லாம் இதில் போட்டுக்கலாம்.
ஓகே.
போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும்.
ம்.
இது வந்து புது ஃப்ளேவர் கொடுக்கும். ஏன்னா இதில் வந்து நான் புதினா மல்லியெல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன் இந்த சோயா கிரேவிக்கு.
சரி. ம்.
அதனால் இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இதை வந்து
ம்.
இது பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இது பச்சை வாசம் போகணுமாமா.
பச்சை வாசம் போகணும்.
ஏன்னா அதில் இஞ்சி பூண்டு இருக்குது.
ம்.
எப்பயுமே இஞ்சின்னு போட்டுட்டோம்னாலே அது வந்து நல்லா பச்சை வாசம் போக வதங்கிடணும்.
ஆ. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னா அது கசக்க ஆரம்பிச்சிடும், அந்த டிஷ்ஷே கெட்டு போயிடும், சாப்பிட முடியாது.
சரி. சரி. சரி.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக பண்ணால் தான் சமையலில் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஆமாம். நல்லா வதங்கட்டும்.
ஆமாம். இப்போ பாருங்கள், பிரிஞ்சு எண்ணெய் வருதா?
ம். ஆமாம்.
இப்போ இந்த தக்காளி அடித்து வச்சுக்கிறத எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ஓகே.
கரெக்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அதை போட்டுக்கலாம்.
ம்.
அதில்
ம்.
போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு லைட்டாக என்ன பண்ணுவோன்னா உப்பு போட்டுக்குவோம்.
ம். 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 ம்.
தக்காளி போட்டிருக்கோம்ல, அதனால் உப்பு போட்டுருவோம்.
ம். ம்.
போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
இது நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
ஒரு நிமிஷம் அது வதங்கட்டும்.
ஓகே.
இப்போ நல்லா வதங்கியிருக்கு.
நன்றி.
இப்போ வந்து நான் சோயா நல்லா சுடுதண்ணியில் போட்டு கழுவி பிணைஞ்சு ஊற ஊற வச்சு நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இந்த சோயா வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் நமக்கு.
ஓகே. ம்.
அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். இவர் என்னமோ உதறாரு.
கொஞ்சம் அதிர்ந்த உடனே உதறாரு, இப்போ வருவார் பாருங்க. இப்போ வந்து
ம்.
மிளகாத்தூள், நம்ம மிளகாத்தூள்
ஓகே. ம்.
ரொம்ப காரம் வேண்டாம், போதும் இது.
ம். ஓகே.
இப்போ இதை நல்லா போட்டு இது பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டிக்கிட்டு இதுக்கு தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாமாம்மா, கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ம். ம். ம்.
பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம்.
ம். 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 லேசாக தெளித்து மட்டும் விட்ருங்க.
தெளித்து மட்டும் ஒரு இந்த மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக, பச்சை வாசனை போகணும்ல, அதுக்காக லைட்டாக தெளிச்சுடுவோம், போதும் இது.
ஓகே. ம். ம். ஏன்னா அதுலேயே வெந்துடும். வே வெந்தது தானே.
ஆ ஆல்ரெடி சுடுதண்ணில் நல்லா வெந்துருச்சு அது, அதனால் இதை வந்து இது பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ குக்கர் ஒரு விசில் வந்துருச்சு.
ம்.
இன்னும் ரெண்டு விசில் வந்தோடனே இறக்கி வந்து இப்போ பாருங்கள், தண்ணியாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
இந்த அளவு இருந்தால் போதும்.
ஓகே.
இந்த இந்த இதை அப்படியே வச்சுரு.
அளவு இது?
இங்கே பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும் மாமா.
ஓகே. ஆ.
இதை இப்படியே வச்சுக்கலாம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இது இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் சப்பாத்திக்கு செஞ்சால் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
தோசைக்கு மசால் தோசை மாதிரி சோயா தோசை செஞ்சு சாப்பிட்லாம், ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம்.
ஸ்டஃப் பண்ணி. ம்.
அதனால் இது நல்லா அழகாக நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ வந்து
ம்.
இப்போ ஃபுல்லாக இப்படியே இருக்கட்டும். இதை மூடி வைக்கிறேன் கொஞ்சம்.
ம்.
அந்த மசாலா, உப்பு, காரம் எல்லாம் அதில் இறங்கட்டும். விசில் வந்துருச்சு மாமா.
ஓகே.
இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஒரு மூணு நிமிஷம் அதை
என்ன பாப்பா பச்சடியா?
பச்சடிக்கு ரெடி பண்ணுறேன் மாமா.
எனக்கு பிடிச்சது என்ன?
ஆ, உங்களுக்கு தயிர் பிடிக்கும் ரொம்ப.
ஆ. இது ரெண்டும் ம் இது ரெண்டும் ஓவர் ஓவர்
இது ஓவரு.
ஓவரு. ம்.
ம், இது ஓவர் ஆயிடுச்சு.
சரி.
இது சிம்மில் வச்சுருக்கேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும்னு.
ஆ. ஓகே.
அதுவும் இப்போ ஓவர் ஆக போகுது, ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். இப்போ மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி பச்சடி, கேரட்டு.
பச்சடி ரெடி பண்ணிடுவோம். தயிர் வேறு இருக்குது,
ம், ஓகே.
சூப்பராக இருக்கும்.
எது பாப்பா?
இந்த
புரியல.
இந்த கத்தி மாமா நல்லா ஷார்ப்பாக வெட்டும், நைஸாக எப்படி வேணாலும் இதில் நம்ம வெட்டலாம்.
சரி. ஓகே.
ஃபஸ்ட் ஆனியன் கட் பண்ணிக்கிறேன்.
ஓகே. நீள நீளமாவா?
நீள நீளமாக இருந்தால் நைஸாக எப்படினாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் நீளமாக மேக்ஸிமம் கட் பண்ண மாட்டேன், ரொம்ப நீளமாக. ஏன்னா கேரட் போடும்போது அது வந்து துருவிடுறோம்ல, அது அளவு கம்மியாக வரும்ல, அதனால் இந்த மாதிரி.
ஆமாம். ம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா?
ம். ஓகே. அந்த ஆவி அந்த இது எல்லாமே உள்ளே இறங்கிடும், மிக்ஸ் ஆகிடும்.
நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
ஓகே.
சிக்கன் மாதிரி தெரியுதுவா பார்க்க, நல்லா சிக்கன் ஸ்டைலில் மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம். ம். ம். ஆமாம். தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் யூடியூப்பில் பார்க்குறது தான் நான்வெஜ் எல்லாம், சிக்கன் மட்டன் இது எல்லாமே. பட் ஆனால் எங்கள் இதில் வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து நான்வெஜ்ஜை வந்து இது வரைக்கும் சாப்பிட்டதும் கிடையாது.
சாப்பிட்டது கிடையாது.
சும்மா பார்க்குறதோட சரி. வெஜ்ஜு நான்வெஜ் இருந்தால் கூட அந்த ஹோட்டல் கூட நாங்கள் போனது கிடையாது இது வரைக்கும்.
சரி மாமா, இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ இந்த குக்கரை கொண்டு போய்
ஏன்னா நாங்கள் சாப்பிட்டது இல்லைன்றதுனால சொல்கிறோம். பட் ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு பிரியம்தான், நல்லது.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இப்போ பாருங்கள், குக்கர் எங்கே வச்சுக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் கேஸ் சீக்கிரம் அடங்கும்.
ஓகே. ஆ. ஓகே. இப்போ பச்சடிக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வெங்காயம் அரிஞ்சாச்சு, பச்சடிக்கு ரெடி ஆயிடுச்சு. கேரட் துருவிக்கிறேன் மாமா.
ம்.
காலையில் சூடாக வந்து பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா பிரியாணிக்கெலாம் செம சே சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அதுவும் இந்த பிரியாணிக்கெலாம் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
நான் கொஞ்சம் ஆனியனை கம்மி பண்ணிவிட்டு கேரட்.
ம்.
நம்மளோட கலாச்சாரம் கை தான்.
ஓகே.
ஸ்பூனில் தான் போட்டு கிண்டிட்டு அது ஒன்றும் பாதியமாக கிண்டி அப்படி சாப்பிட்றதுக்கு அது சாப்பிடாம இருக்கலாம்.
ம். ம். ஆ அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
எங்க அம்மா கைப்பக்குவம், எங்க பாட்டி கைப்பக்குவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ ஆமாம்.
அது மாரி இது என் பொண்டாட்டி கைப்பக்குவம்.
எஸ், பொண்டாட்டினா அவ்வளோ பிடிக்கும்.
ஆமா. அது அது டேஸ்ட் வந்து அதுதான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, கை பக்குவம்ன்றது வந்து இன் டெப்த் மனசு உள்ளார என்ன ஒரு பாசம் இருக்கோ, என்ன ஒரு பிரீதி இருக்கோ, அது அப்படியே அந்த சமையல்ல தெரியும்.
ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்க மாமா, இதை வந்து நல்லா நம்ம கையில் பிணைஞ்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரே சீராக பிணைஞ்சிருக்கும்.
ம். ஆ.
எல்லா பக்கமும் உப்பு இருக்கும், இது இருக்கும், கரெக்டாக அந்த டேஸ்ட் வந்துடும்.
ஓகே.
அதனால் நான் எப்போவுமே ஸ்பூன்லலாம் செய்கிறதில்ல, இந்த மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து மேக்ஸிமம் கையிலே மிக்ஸ் பண்ணிடுவேன்.
ஆ. சரி.
அதுதான் நமக்கு நல்லதும் கூட.
ஆ.
இப்போ இந்த வெங்காயம் ஒன்று கல் மாதிரி தெரியுது. இப்போ கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பாருங்கள் டக்குன்னு உடச்சி விட்ருவேன் அப்படியே.
சரி. ஆ. சரி.
அது இல்லைன்னா அது கல் மாதிரி தெரிஞ்சிட்டே இருக்கும்.
ஆ.
அதனால் இப்படி செஞ்சுட்டா நமக்கு திருப்தியாக இருக்கும்.
ஆ. ஆ.
பசியாக இருக்கவங்களும் நல்லா பசியாக இருப்பாங்க.
ஆ. இது பப்பாளி பழம் அள்ளிரும் பாப்பா.
ஆ அந்த அரியணும் மாமா.
இப்ப இது என்ன ரெடி ஆயிருச்சா?
இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
ஓகே. ஆ அப்புறம்?
பப்பாளி பழம் வந்துருக்கு மாமா.
ம்.
கழுவிட்டு வந்து இப்போ உங்களுக்கு அரிஞ்சிடுறேன் இதையும்.
பாத்தியா பாப்பா, நாட்டு பழங்கிறதுனால எவ்வளோ நல்லாருக்கு.
ம் சின்ன பழம் தான் மாமா.
சரி.
கொட்டை பாருங்கள் எவ்வளோ இருக்குது, தெரியுதா?
ஆ அதான். ஆ.
இவ்வளோ கொட்டை இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இதுதான் நாட்டுப்பழம், நல்ல பழம் இது.
அதான் நான் ஆ. ஆ. நல்லா இருக்குல்ல?
கரெக்டாக
எங்க? ஆ.
உங்களுக்கு இதை எடுத்துடவா? அப்படியே இருக்கட்டுமா?
அப்படியே இருக்கட்டும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இருக்கட்டுமா? சரி. பாருங்க மாமா, சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஓகே. சரி.
என்னமோ வேகாதுன்னு சொன்னீங்களே, எப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
ஆமா. சூப்பர்.
செமையாக வெந்திருக்கு போது. நல்லா அரிசி நல்ல அரிசி தான். நான் அதுக்காக தான் ட்ரையல் பார்த்தேன். கொஞ்சம் கொட்டியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொட்டிட்டேன் மாமா. ஏன்னா
கையெடு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
எடுங்க,
செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
வேற லெவல். ஓகே, பிரியாணி இது இது ரெடி ஆயிடுச்சு.
ம் அது ரெடி ஆயிடுச்சு மாமா.
Gravy ready.
Gravy ready, பச்சை பச்சடி ரெடி, பப்பாளி பழம் ரெடி.
பச்சடி
போடவா? அதில்
பச்சடி ரெடி. பப்பாளி பழம்.
பப்பாளி பழம் ரெடி.
ஆமாம்,
ஓகே, இதை எடுத்து வைங்க பாப்பா, மணி ஆயிடுச்சு. ஓகே,
செம சூப்பராக
ஆ
ப்ராக்கோலி
ஆ
சூப்பராக பாருங்கள்.
ஓகே, எடுத்து.
ப்ராக்கோலி நல்லா வெந்திருக்கு.
ஓகே, ஆ ஆ ஓகே,
சூப்பராக ப்ராக்கோலி பிரியாணி, சோயா கிரேவி, தயிர் பச்சடி, கேரட்டு ஆனியன் போட்டு தயிர் பச்சடி, பப்பாளி பழம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓகே, பாய்.
வாங்க சாப்பிட்லாம். பாய்.
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாலை நித்யா.
உங்கள் நித்யா.